நம்ம அட்ரஸ் உங்களுக்கு அட்ரஸ் போட்டுட்டா அமௌண்ட் அனுப்பி அதுல அனுப்பிச்சுறோம் உங்க அட்ரஸ்ல அனுப்பிச்சுறோம் அட்ரஸ்ல அனுப்பிச்சுறோம் அட்ரஸ்ல அனுப்பிச்சுறோம் வேற ஏதாவது பொருள் வாங்குறப்ப அனுப்பிச்சோம்னா அந்த கூரியர் சார்ஜ் வராது இல்லட்டி அந்த கூரியர் சார்ஜ் வருங்க என்ன ஒரு 80 ரூபீஸ் வரும் அது அடிஷனலா அது அது மத்த ஏதாவது பொருள் வாங்குறோம்னா இல்ல சொல்றேன் சார் ஏனா உங்களுக்கு சுத்தமா கிடைக்க முடியல அது கிடைக்கும் சார் オリジナル தான் オリジナル தான் நான் பயன்படுத்துறேன் சார் நான் பயன்படுத்துறதா நான் சொல்றேன் இப்ப நீங்க ஒரு 786 நோட்டீஸ் சொன்னாரு நான் பயன்படுத்துறதனால சொல்றேன் முன்னாடி வந்தாலும் பின்னாடி வந்தாலும் இப்ப நான் சொல்லிட்டு போனேன்னா அந்த மாதிரி நினைப்பாங்களோ இல்லையா ஒரு சிலருக்கு அவர் பாட்டுக்கு சார சொல்லிட்டு போறார் அந்த மாதிரி கூட நினைப்பாங்க நம்ம நம்மளுக்கு கொஞ்சம் விஞ்ஞானிகளா இல்லையா அதனால நம்மளே வரைஞ்சுதான் வச்சிருக்கோம் ஒரிஜினல் நோட்டு தான் அந்த அந்த மாதிரி நேம் எல்லா நோட்லயும் எழுத்து தான் எழுத்து வர்றதுல வரைஞ்சி வைக்கலாம் நீங்க எதுவுமே கிடைக்கலன்னா சாதாரண ஒரு நோட்ல கூட அந்த குறியீடு வந்து பாத்தீங்கன்னா போட்டு வைக்கலாம் நல்லதுதான் சிக்ஸ் போட்டு வைக்கலாம்

அதுக்கு எஃபெக்ட் இருக்காதே எஃபெக்ட் இருக்க அததான் விஷயம் நீங்க டயலராகஸ் வேணா நீங்க கூடுமான வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா எப்படி சொல்றது ஏதோ ஒரு நோட்டு நீங்க எதிர்பார்த்திட்டே இருந்தீங்கன்னா கிடைக்கும் சார் எதிர்பார்த்திட்டே இருந்தீங்கன்னா கிடைக்கும் அண்ணா கொஞ்சம் சிம்பல்ஸ் கொஞ்சம் சொல்லி கொடுங்களேனா இப்போ காமிச்சிங்கள அந்த ரூபன் நோட்ல சிம்பல் பண்ணி தரேன் பண்ணி தரேன் ஃபியூச்சர்ல கிளாஸ் வரும் மேடம் கண்டிப்பா நான் ஒரே டைம்ல சொல்ல முடியாது கண்டிப்பா கிளாஸ் வரும் நான் அவசியம் நான் எடுக்கறேன் ஓகே النا நீங்க அஞ்சே சந்தானந்தா ரொம்ப சூப்பரா இருக்கு சார்

அனுப்பி பொருள் இருக்கோ நான் எல்லாமே அனுப்பிச்சி விடுறேன் சரி ஓகே ஓகே நீங்க வந்து இப்ப ஒயிட் ஷீட் வந்து அந்த மாதிரி ஊதிட்டு சுத்த சுத்திகரிக்கணும்னு சொன்னீங்க இல்லையா அந்த மாதிரி நம்ம புதுசா பேகோ பர்சோ வாங்கினா கூட அந்த மாதிரி சொல்லிட்டு சுத்திகரிக்கணும் நல்லது ஒரு பொருளை சுத்திகரிக்கிறாங்க மந்திரம் சொல்லலாம் இப்ப சப்போஸ் எதுவுமே இல்ல அப்படின்னா ஒரு ஊதுபத்தி மட்டும் சும்மா எல்லா அந்த பொருளுக்கு காமிச்சிக்கினா கூட போதும் ஒரு புதுசா ஒரு பர்சு வாங்குறீங்க ஒரு ஊதுபத்தி மட்டும் அதுல காமிச்சுட்டீங்கன்னா போதும் அதுவே சுத்தி ஆயிரும் ஊதுபத்தி காமிக்கலாம் அந்த பச்சைக்கர் பொருள் எல்லாம் போட்டு கொஞ்சம் இது பண்ணி வைக்கலாம் அந்த சுத்திகரிப்பு ஆயிரும் தேங்க்யூ தேங்க்யூ ஜி சார் சொல்லுங்க குருஜி உங்க வீ உங்க வீடியோஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த வளையம் சொல்லியிருந்தீங்க பாம்பு மாதிரி ஒரு வளையம் அது அது உங்ககிட்ட இருக்குங்க எனக்கு அது எந்த எதுன்னு பாருங்க எதுன்னு சொல்லுங்க நான் அதுக்கு தகுந்த மாதிரி அது பார்த்துக்கலாம் அது இருக்கான்னு சொல்லி பார்க்கலாம் அது ராகு கேது ராகு கேது மூணாம் இடத்துல ஒன்பதாம் இடத்துல இருந்தால் அது வந்து பாடணும்னு நீங்க சொல்லி காப்பு காப்பு சொல்றீங்க அது இருக்கு சார் காப்பி இருக்கு நான் வாங்கிக்கலாம் காப்பை சார் அது வந்து நான் பார்க்குறேன் சார் நான் பார்த்துட்டு சொல்கிறேன் ஓகே சார் ஓகே சரிண்ணா

சரி அங்க கரூர்ல நீங்க காமிச்சீங்க இந்த ஃபெகு சிம்பிளோட டாலர்னு காமிச்சீங்க அத நீங்க பண்ணிட்டீங்களா உங்கள்கிட்ட கிடைக்கும் ஆ இருக்கு வேணுனா வாங்கிக்கலாம் ஃபெகு சிபிளோட இதுவும் கிடைக்கும் வேணுனா வாங்கிக்கலாம் நீங்க டாலர் மாதிரி கூட இருக்கும் ஆக்சுவலா இந்த பஞ்சலோகம் லோகம் அந்த மாதிரியா இளவு பியூர் கோல்டா பஞ்சலோகம் மாதிரி தான் கோல்டு வேணாலும் சொல்லுங்க கோல்டு வேணாலும் சொல்லுங்க

சின்ன சைஸா இருக்கும் அது வந்து நீங்க இந்த குழந்தைகளுக்கு நீங்க போட்டு விடலாம் டாலரா அந்த மாதிரி கூட போட்டு நல்லதுதான் ஓகே இது வந்து தங்கங்க மோதிரம் கிடைக்கும் உங்களுக்கு வந்து இதுவும் கிடைக்கும் எப்படி சொல்றது கிடைக்கும்

சைஸ் சின்னது பெருசு வரும் இல்லையா அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது எல்லாருனாலயும் தங்கம் போட முடியாது இல்லையா அப்ப அந்த மாதிரி இருக்கிறதுனால வந்து ஐமுன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம பண்ணிருக்கோம் இதுக்கப்புறம் அந்த டாலர் வந்து இப்ப பாருங்க சின்ன சைஸ் டாலர் இது இதுக்கு இதுக்கும் சின்னது இருக்கு பாருங்க டிஃபரன்ஸ் இதுக்கு இதுக்கும் பாருங்க இல்லைங்க பாருங்க ஓகே டிபரன்ஸ் இதுங்களா இதுக்கு இது காலத்துல போடலாம் இது வந்து பாத்தீங்கன்னா கீச்சேட் மாதிரி ஒன்றா பெருசா இருந்தாலும் பரவாயில்ல நல்லது அப்படின்னா நீங்க இது பண்ணிக்கலாம்

ஆமா ஆமா மோதிர விலையில போட்டுக்கலாம் செல்வ செழிப்ப கொடுக்குங்க செல்வ செழிப்பு கொடுக்கும் உங்களோட அதாவது இப்ப எல்லாத்தினாலையும் தங்கத்துல போட முடியாது இல்லையா அப்ப அதனால நம்ம இது பண்ணிருக்கோம் அட்ஜஸ்டபிள் டைப் ஆனா மோதிரம் இல்ல இல்ல சைஸ் நீங்க சொல்லணும் கண்டிப்பா வந்து சைஸ் சொல்லணும் சைஸ் சொன்னீங்கன்னா தான் நம்ம இது பண்ண முடியும் ஓகே ஓகே பாத்துக்கலாம் சார் ஓகே இதுக்கப்புறம் இந்த வகுப்பு பத்தியான கருத்து தங்கத்துல போடணும்னா இது வந்து ரொம்ப நம்ம நிறைய நாள் போட வேண்டியது சார் குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு பவுன் போட்டோம்னா நல்லா இருக்கும் சார் ஏன்னா ரொம்ப நாள் நம்ம இது யூஸ் பண்ண போறோம் புரியல இப்ப இது பண்ணியே கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷத்துக்கு மேல ஆயிருச்சு ஒன்றரை வருஷம் ஆயிருச்சுன்னு நினைக்கிறேன் இந்த இது மோதிரம் பண்ணி அப்ப கிட்டத்தட்ட அது இருக்கு நம்ம அதுக்கு லைஃப் டைமா போடுறோம் இல்லையா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி இப்ப டாலர் எல்லாம் இப்ப இதெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்கா பண்ணிருப்போம் இதுவே கிட்டத்தட்ட அரை பவுனுக்கு மேல வரும் இப்ப நல்லா ஸ்ட்ராங்கா பண்ணிருப்பாங்க அது ஸ்ட்ராங்கா இருந்தாதான் உங்களுக்கு நீங்க லைஃப் டைம் யூஸ் பண்ண முடியும் அதுக்காக சொல்றேன்

அதுக்கப்புறம் இந்த வகுப்பு பத்தியான கருத்துக்கள் இப்ப நீங்க இந்த நாலு நாளா வந்து சோஃபி மந்திரங்களும் இயந்திரங்களும் அப்படிங்கற இது வந்து படிச்சிருப்பீங்க சின்ன இது வந்து ஒரு பேஸ் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம் இது வந்து இன்னும் நிறைய இருக்கு பட் இது வந்து போதும் ஒரு தனி மனித வாழ்க்கைக்கு வந்து தேவையான எல்லா விஷயமே இந்த பயிற்சி வகுப்புல வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்கோம் இது வந்து ஜோதிடருக்கும் வந்து கண்டிப்பா தேவைப்படும் ஒரு குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு தேவைப்படும் அப்படிங்கறது தெரிஞ்சதா இல்லையா எல்லாருமே எல்லா சூழ்நிலையும் இது வந்து பயன்படுத்த முடியுமா முடியாதா முடியும் சார் முடியும் அதுதான் அந்த நம்பிக்கை தான் வேணும் சரி அப்ப அதுக்காக தான் நம்ம இது பண்ணிருக்கோம் ரொம்ப சிம்பிஃபை பண்ணி பண்ணிருக்கோம் ஃபர்ஸ்ட் கிளாஸ் எல்லாம் எடுக்கும்போது கொஞ்சம் டஃபா இருந்துச்சு ஏன்னா ஒரு பெரிய சப்ஜெக்ட் நம்ம யோசனை பண்ணி எதாவது கொடுக்கணும் எதாவது கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி யோசனை பண்ணி பண்ணிருக்கோம் மூணாவது டைம் எடுக்கிறோம் இது கொஞ்சம் சிம்பிஃபை ஆயிடுச்சு மற்ற கிளாஸ் விடவே கருத்துக்களை எப்பவுமே சுருக்க மாட்டோம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துட்டோம் பட் கொஞ்சம் எப்படி சொல்றது சிம்பிளிஃபையா பண்ணியாச்சு எல்லாத்துக்குமே கொஞ்சம் எளிமையா பண்ற மாதிரி பண்ணியாச்சு அதனால எல்லாருமே வந்து தயக்கம் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா அது வந்து பயன்படுத்த முடியும் அதை நான் வந்து சொல்லிடுறேன் இதுக்கப்புறம் ஓகே இந்த வகுப்பு பத்தியான கருத்துக்களை வந்து பாத்தீங்கன்னா சொல்லலாம் ஒவ்வொருத்தங்களா வந்து சொல்லுங்க சார் இந்த கிளாஸோட நெக்ஸ்ட் லெவல் இருக்குங்களா ஆ இருக்கு மேடம் ஃபியூச்சர்ல வரோம் பட் இது இப்பதிக்கு போதும் நான் பாப்போம் அது வரைக்கும் இத நான் பிளான் பண்ணல பாப்போம் எதிர்காலத்துல கண்டிப்பா இருக்கு இன்னும் நான் பிளான் பண்ணல எப்போ எடுக்க போறோம் அப்படினு சொல்லிட்டு பிளான் பண்ணல பாப்போம் ஃபியூச்சர்ல பாப்போம் சரி ஓகே சார் थैंक यू சார் உங்க ப்ரொடக்டர் எல்லாம் கொஞ்சம் குரூப்ல போட்டு விடுங்க சார் நாங்க வாங்குறதுக்கு வசதியா கண்டிப்பா நான் அவசியம் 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 थैंक यू சார் ஓகே நன்றி நான் வணக்கம் நான் தினேஷ் பேசுண்ணா சேலம்லேருந்து நான் வணக்கம் நான் வந்து ஒரு இந்த லாஸ்ட் கிளாஸ் வந்து நான் வந்து இந்த போஸ்ட் பார்க்கும் போது அப்பெல்லாம் எந்த உங்களை பத்தி எதுவுமே தெரியாது எந்த கிளாஸ் பண்ணல இது என்னடா சூஃபியன் இருக்கு இது வந்து ஆரம்ப மந்திரம் நமக்கு என்னடா இருக்கும் போது நமக்கு எப்படி இது வரும் அப்படின்னு நான் நினைத்தேன் போன போஸ்ட் பார்க்கும்போது அதுக்கப்புறம் தான் இன்னொரு கிளாஸ் ஜாயின் பண்ணுவவங்கிட்ட அதுக்கப்புறம் தான் அவங்கள பற்றி அவ்வளோ விஷயம் தெரிய வந்துச்சு அவ்வளோ ஒவ்வொரு கிளாஸுமே வந்து ஒவ்வொரு எஃபெக்டாக இருந்துச்சு ஒவ்வொரு கிளாஸும் நம்ம வந்து பாஸ் முடிக்கும் கண்டிப்பா கண்டிப்பாக அதுலேருந்து அடுத்தடுத்த தான் நம்ம போயிட்டுருக்குறோம் அப்படி போக போகும்போது தான் ஒரு மேடம் வந்து அந்த நான் ஒரு கிளாஸ் ஜாயின் பண்ணியிருந்தேன் அந்த கிளாஸ்ல வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க வேற ஒரு மீட்டிங் பேசும்போது அதில் நீங்கள் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபு சண்டை இருக்குது இல்லைன்னா பிரிவா இருக்காங்க தூரமா இருக்காங்க பிரியம் வரும்னா ஒரு மந்திரம் அதுல சொல்லி அந்த மந்திரத்தை வந்து நான் வந்து நான் சொல்ல ஆரம்பிச்சேன் நீங்க வந்து கையில வந்து ரெண்டு ஊதுபத்தி வச்சுட்டு நீங்க எப்பினும் போல வந்து ஒரு விருப்ப வச்சுட்டு நீங்க வந்து ஒரு பூஜரம்ல உட்காந்து சொல்ல சொல்லி சொல்ல சொல்லுங்க கண்டிப்பா வந்து அவங்க பிரியமா பட்டு மறுபடியும் வருவாங்க அப்படின்னு சொல்லி நானும் வந்து தொடர்ச்சியா வந்து ஒரு ஊது புத்தி வாங்கி ஒரு விருப்ப வச்சு ஒரு வஜ்ராப உட்காந்து நான் சொல்ல ஆரம்பிச்சேன் சொல்லும்போது கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நாள் பக்கம் நான் சொல்லிட்டே வரேன் என்னடா நம்ம முப்பது முப்பத்தஞ்சு நாள் சொல்லிட்டே வரோம் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்துல வந்து கொஞ்சம் மனசு வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒரு பக்கம் பின்னாடி போற மாதிரி இருந்துச்சு விடக்கூடாது நம்ம கண்டிப்பா சார் சொல்லிருக்க நம்ம செஞ்சு பார்க்கணும்னு சொல்லிட்டு அன்னைக்கு நைட்டு என்ன பண்ணா என்கிட்ட திடீர்னு தோணுச்சு அவர் வந்து வெட்ட வெளியில் சொன்னா நல்லா ஸ்பீடா வேலை செய்யணும் சொன்னாருன்னு சொல்லிட்டு என்னன்னு ஆச்சுன்னு தெரியல டக்குன்னு நான் போய் கடையில போய் ஒரு சின்ன ஒரு டெய்ரி மில்க் சாக்லேட் வாங்கிட்டு அப்படியே வண்டி அங்கேயே ஸ்டாண்டு போட்டு அப்படியே உட்காந்து கையில வச்சுட்டு ஒரு எழுபது முறை சொல்லிட்டு நேரம் அவங்க இருக்கிற இடத்துக்கு நான் போயிட்டு வந்து ஆஹ் எதுதோ ஆயிடுச்சு விட்டுரு இது வச்சுக்கோன்னு சொல்லிட்டு அங்கேயே ஓபன் பண்ணி அவங்க வாயில சாப்பிட வச்சு அன்னியிடம் வந்து வந்து இன்னை வரைக்குமே வந்து அவ்வளோ அநியோ இருக்கிறோம் நாங்க பெரிய பிரிஞ்சிருந்தது இப்ப நாங்க வந்து ஒட்டுதா சேர்ந்துட்டு அவ்வளோ ஹாப்பியா இருக்கோம் இந்த மந்திரத்தை சொல்றதுல வந்து எனக்கு எனக்கு என்ன தெரிய வந்துச்சுனாக்கா நம்ம வந்து அவங்க தூரமா இருக்காங்க தெரிஞ்சது வந்து நம்ம சேர்ந்துருவாங்கன்றத சொல்றத விட இந்த மந்திரத்தினால வந்து நாம என்ன தப்பு பண்ணியிருக்கிறோம் நமக்கு என்ன புரியாம பண்ணிருக்கோன்றது நமக்கே தெரிய வருது ஓ இது நம்ம பண்ணிருக்கோம் அவங்க நம்ம கிட்ட இருந்து எதிர்பார்க்கறாங்க இதுதான் எதிர்பார்க்கறாங்க ஒண்ணு பெரிய விஷயம் இல்ல நம்ம செய்யலாம்னு சொல்லிட்டு நமக்கே வந்து நிறைய விஷயம் தெரிய வருது அதனால எல்லா கிளாஸ் முடிச்சுட்டு நான் வந்து அதை நம்ம பயன்படுத்துகிறோம் நான் வந்து பயன்படுத்திட்டு இந்த கிளாஸ் பண்ணிருக்கேன் ஆனா இந்த கிளாஸ்ல வந்து ஜாயின் பண்ண அதை விட வந்து இன்னும் வந்து யூஸ்ஃபுல்லா விட்டு இன்னும் பயன்படுத்தலாம் இன்னும் எவ்வளவு ஸ்பீடா பயன்படுத்தலாம் எவ்வளவு யூஸ்ஃபுல்லா இருக்குன்றது எனக்கு ரொம்ப தெரிய வருது நான் ரொம்ப நன்றி நான் உங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு இந்த கிளாஸ் நான் ஜாயின் பண்ணதுக்கு மகிழ்ச்சிங்க சார் வாழ்க வளமுடன் சார் வாழ்க வளமுடன் கிளாஸ் ஆமாங்க சார் சார் வாழ்க வளமுடன் நன்றி நன்றி சந்தோஷம் என்னன்னா இப்ப பையனும் பிசினஸ் பண்றாங்க இப்ப அவங்க பிசினஸ் நல்லா அப்ப ரெண்டு பேர் போட்டோ வச்சுட்டு நான் இந்த ਮੰதணம் சொல்லணுமா இல்ல அவங்க பண்ணணுமா

அப்படின்னு சொல்லியிருந்தேன் அதுக்காக தான் நான் மெயினா படிக்க வந்தது நேற்று நைட்டுக்கு ஆனா இப்போ விருப்பில தான் உட்காந்து இப்ப சொன்னேன் சார் அண்ணா இன்னைக்கு காலையில பேசும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா நான் அந்த ஒரு ஒரு வாரத்துல வர தேதிக்கு மேல நான் வர்றேன் ஊர்ல வந்து எப்படியா நான் உங்களுக்கு செட்டில் பண்றேன் அப்படின்னு பணத்துக்கு ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு அவங்க ஒத்துக்கிற ஒத்துக்கிற மாதிரி இப்ப வராங்க சார் அதனால தான் நான் மெயினா வந்தது நடந்துடும் பயம்ல அப்படிங்கிற மாதிரி எனக்கு இப்ப தெரிய வருது சார் இப்ப அவங்களோட போட்டோ வச்சு பண்ணணும் நம்ம தெளிவா இருக்க இதான் அவங்களா சார் உங்களோட போட்டோ ஆமா இப்ப இந்த இன்னைக்கு நம்ம என்னென்ன வகையில பிரயோகம் பண்ணலாம்னு சொன்னோம் இல்லையா அது போட்டோ வச்சு பண்ணீங்கன்னா ஸ்பீடா வந்து வேலை செய்யுங்க சார் ஸ்பீடா வேலை செய்யும் இன்னைக்கு நம்ம நிறைய மெத்தட் சொன்னோம் இல்லையா அதுல வந்து பயன்படுத்துங்க கிளாஸ்ல இடையிலயும் சில மெத்தட் நம்ம சொல்லியிருப்போம் அந்த முறையில நீங்க வந்து பயன்படுத்திக்கலாம் நல்லது நன்றிங்க நன்றிங்க நன்றி சார் கூப்பிடுங்க கூப்பிடு சார் கதிர் கதிர்நூறு பேசுகிறாங்க சார் பெருமாநூர் திருப்பூர் பெருமாநூலூர் உங்கள் வீடியோஸ் எல்லாமே பார்த்து சார் உங்கள் வீடியோஸ் ஒன்றும் விடாமல் எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்தேன் இப்போ தான் ஃபர்ஸ்டாக உங்கள்கிட்ட கிளாஸ் ஜாயின் பண்ணுது கரூரில் மீட் பண்ணேன் அந்த தினேஷ் அவரோட இதில் வந்து உங்களை மீட் பண்ணுங்க இப்போ இந்த கிளாஸ் படிச்சதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்னன்னு கேட்டால் அந்த வாழ்க்கையில் வந்து சார் நம்ம கூட இருக்கிறவங்களே நம்மளுடைய காலை வாரி விட்டு காசுக்காக வந்து பண்ணிடுறாங்க இதெல்லாம் நம்மளுக்கு ஒரு தற்காப்புக்கு வந்து ரொம்ப முக்கியமான அவசியம் இன்னைக்கு வாழ்நாளே அப்படி ஒரு கிளாஸ் வந்து நீங்க கொடுத்துருக்குறீங்க சார் ரொம்ப ரொம்ப அதாவது கடவுளே வந்து இறங்கி வந்து இது பண்ற மாதிரி தான் உங்க பேரை நான் வந்து சிவாந்தா அடிச்சு வச்சிருக்கேன் சிவ சிவாந்தா அடிச்சு வச்சிருக்கேன் சார் ரொம்ப நன்றி சார் இது வந்து எனக்கு வந்து ரொம்ப இதா இருக்கு ரொம்ப திருப்தியா இருக்கு எனக்கு உன்னையும் ஒன்னு நீங்க ஹெல்ப் பண்ணணும்னு நான் உங்களை வேண்டிக்கிறேன் மெசேஜ் போடுறேன் நன்றி சார் நன்றி

நான் வந்து உங்களோட ராகு கேது பயிற்சி குரு பயிற்சி பலன்கள் அதெல்லாம் கிளாஸ் அட்டெண்ட் பண்ணேன் வீடியார்ஜி மூலமா தான் அவரோட கான்ஃபரன்ஸ் பார்க்கும்போது தான் நீங்க உங்களோட ஸ்பீச் எல்லாம் கேட்டுதான் இம்ப்ரஸ் ஆகி இவர் கிளாஸ் போடுவாரான்னு தெரியாதே தெரிஞ்சா பார்க்கலாமே அப்படின்னு நினைச்சிருந்தேன் அப்போ நீங்க அனௌன்ஸ் பண்ணீங்க அப்புறம் வந்து இந்த கிளாஸஸ்லாம் அட்டன் பண்ணினதுக்கு அப்புறம் இப்ப நான் வந்து அந்த கான்ஃபரன்ஸ்ல உங்களை ஐ மீன் அந்த கரூர்ல பார்க்கும் போதுதான் நீங்க சூப்பி மந்திரம் எல்லாம் வந்து சொல்லி தந்தீங்க இந்த மாதிரி ஒரு சாம்பிளா ரெண்டு மூணு இதெல்லாம் ஏன்னா நான் பேசிக்லா வந்து நான் ஹிந்தி பண்டிட் நாங்க படிக்கும் போது எனக்கு சூபி மந்த்ரா சூபி ஞானிகளை பத்தி கொஞ்சம் படிச்சிருக்கேன் எனக்கு எனக்கடைச்ச ஒரு ஹிந்தி பண்டிட்டு வந்து சார் வந்து ரொம்ப அவங்கள பத்தி ரொம்ப உயர்வா சொல்லுவாரு நீங்க சொல்ற மாதிரிதான் அவங்களும் சித்தர்கள் நவகோடி சித்தர்கள் ஒருத்தர் அவரும் அது மாதிரிதான் சொல்லுவாரு நம்மளுடைய இந்து அவர் வந்து ஒரு ஐயங்கார் நினைக்கிறேன் அந்த சார் வந்து அவர் வந்து ரொம்ப பக்திமான் ஆனா அவர் வந்து சூப்பி ஞானிகளை ரொம்ப மதிப்பாரு அவங்க அதை பத்தி போயிட்ரி எல்லாம் சொல்லி தரும்போது எங்களுக்கு ஒரு ஸ்பெஷலா சொல்லி தருவாரு அதை பத்தி அப்ப எனக்கு மனசுலயே ரெக்கார்ட் ஆயிருந்திருக்கும் போல சின்ன குழந்தைங்க வந்து நான் நினைப்பேன் முஸ்லிம்ஸ் எல்லாம் வந்து அஹ் ஒரு ஒரு பயம் இருக்கும் அவங்கள பத்தி இதெல்லாம் இருக்கும் போது ஆனா அவங்களோட ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பும் வேண்டாம் எண்ணிக்கையும் வேண்டாங்கிற மாதிரி இருப்போம் ஆனா சில விஷயங்கள் வந்து இதாகும் இவங்களுக்கும் தெய்வம் இருக்கு இவங்கள ஏன் இப்படி பழிக்க வைக்கிறது அப்படின்னு நினைப்போம் நீங்க சும்மா வெட்ட வழியில இருக்கிறத வந்து பழிக்கும் அப்படிங்கறது வந்து இப்ப எனக்கு புரிஞ்சது ஏன்னா அவங்க வெளியிலதான் மாஸ்க்குள்ள பிரேயர் பண்ணாம நிறைய கூட்டு பிரார்த்தனை வெறும் வெளியில தான் பண்ணுவாங்க இங்க மசித் பந்தர்னு மும்பைல ஒரு இடம் இருக்கு அங்க வந்து இந்த ஃப்ரைடே எல்லாம் ஹோல்டே வந்து அங்க கடையெல்லாம் மூடிடுவாங்க எல்லாம் பந்த் பண்ணிட்டு அன்னைக்கு வந்து அந்த ஏரியா புல்லா பிரேயருக்கு மட்டும்தான் வச்சுக்குவாங்க அது ஏன் இவங்க இப்படி வெளியில பண்றாங்கன்னு நினைக்கும் போது இப்பதான் அது புரியுது பழிக்கு ஏதோ ஒன்னு அந்த மாதிரி ஒன்னு ரெண்டு பிளேயர்ஸ் அவங்களுக்கு செலக்டிவா சொல்லி இருப்பாங்க போல எல்லாருக்கும் எல்லாரும் தெரியும் சொல்ல முடியல நீங்க சொல்ற மாதிரி என்னோட ஃப்ரெண்ட்ஸ் முஸ்லிம்ஸ் இருக்காங்க அவங்களுக்கு எல்லாம் நாங்க சொல்லும் போது கூட ஆஹ் போக முடியலன்னா வாழ்வியெல்லாம் சொல்லுவேன் இப்ப இன்னொரு ஒரு ஃப்ரெண்ட் வந்து இந்த ஒருத்தர் முதல்ல ஒரு தம்பி பேசினாரே அந்த கணவன் மனைவி பிரிவு வந்து சேர்ந்துருக்கு அவர் எத்தனாவது மந்த் மந்திரத்தை உச்சாரணம் பண்ணாருன்னு இ உடனே எஃபெக்ட் கிடைக்கும்னு தெரிஞ்சா என கூட நல்லது ஏன்னா என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தங்க தன்னோட பையனுக்காக கேட்டுட்டு இருக்காங்க கிளைண்ட் கூட அவங்க எனக்கு அவங்கள நான் இந்த நான் அவங்க கிளாஸ் ஆரம்பிக்கும் போது ஒரு த்ரீ டேஸ் வெயிட் பண்ணுங்க எயும் நான் கத்திட்டு அதுக்கு சொல்லலான்னு ஏற்கனவே அவங்களுக்கு நான் கிரக ஆஹ் சாரம் பாத்துட்டு இந்த மாதிரி கோச்சாரத்துல வந்து அவனுக்கு இது கிடைக்காது டிவோஸ் கிடைக்காது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவன் வரைக்கும் இந்த மாதிரி இழுப்பறையா இருக்கும் அதுக்கப்புறம் சேர்ந்துருவாங்கன்னு நான் சொல்லியிருந்தேன் இல்ல சேரமாட்டாங்க போலவே இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க போன வாரம் சொன்னாங்க நீ சொன்ன மாதிரியே ஆறுது வித்யா அவங்க சே அவங்க சேர்ந்துருவாங்க போல இருக்கு நான் சொன்னேன் கொஞ்சம் வெயிட் பண்ணு நான் இன்னும் நல்லா வழி சொல்றேன் அவங்க நேரத்துல இருந்து கேட்டு இருக்காங்க சொல்றேன் சொல்றேன் இரு இரு வெயிட் பண்ணு இப்ப இந்த மந்தர்ஸ் சொன்னா அவங்களுக்கு அந்த மாதிரி நடக்கும் தோன்றது இது மாதிரி இன்னும் ரெண்டு கிளைண்ட்ஸ் அவங்களுக்கு நானே பிரயோகம் பண்ணி பார்த்து எனக்கு ஸ்டார்டிங் நல்லா இருக்கு அப்படிங்கும்போது என் குழந்தைங்களுக்கு எனக்கு நான் பண்ணிட்டு என்னோட கிளைண்ட்ஸ்க்கு சொல்லலாம் இருக்கேன் உங்களுடைய பிளஸ்ஸிங்ஸ் எனக்கு வேணும் நன்றி நன்றி மகிழ்ச்சி மேடம் வாழ்த்துக்கள் வாழ்த்து வாழ்க்கணும் ஜி நான் மலையாளி ஜி நான் கிளாஸ்க்கு வரும்போதே கொஞ்சம் பயந்துட்டு இருந்தேன் நான் எனக்கு புரியுமா நான் ப்ரொனன்சியேஷன் கரெக்டாக வருமான்ட்டு பட் உங்களுடைய வீடியோ நிறைய பார்த்துருக்கேன் உங்கள் ப்ரொனன்சியேஷன் சூப்பராக இருக்கும் இன்னொன்று உங்களுக்கு ரொம்ப கோபம் கிடையாது டவுட்ஸ் எத்தனை தடவை கேட்டாலும் நீங்கள் சொல்லித்தருவீங்க அன்மியூட் பண்ணி எரிச்சல் உண்டு பண்ணால் மாத்திரம் தான் நீங்கள் வந்து பண்ணாதன்னு சொல்லுவீங்க பட் டவுட்ஸ் கேட்டால் நீங்கள் வெரி கிளியர் ஓகேங்களா தேங்க்யூ ஜி எனக்கு இது ஃபஸ்ட்டு கிளாஸ் இது ஆனால் உங்கள் கிளாஸ்க்கு நிறைய ஜாயின் பண்ணணும்னு நான் ஆசைப்பட்டிருக்கேன் பட் என்னால் முடியல கரெக்டா ராகு ஜெயில நான் ஜாயின் பண்ணியிருக்கேன் ஓகே மேடம் மகிழ்ச்சி மேடம் மீட்டோ நான் ஃபீல் பண்ற நான் थैंक यू ஜி உங்க எல்லா கிளாஸ்க்குமே நான் ஜாயின் பண்ண நினைக்கிறேன் எனக்கு இன்டிமேஷன் கண்டிப்பா வேணும் கண்டிப்பா எல்லா குரூப்ல மெசேஜ் வரும் மேடம் வாழ்த்துக்கள் மேடம் வாழ்க வளமுடன் थैंक यू थैंक यू थैंक यू ஜி வணக்கம் சார் கேக்குதா சார் கேக்குறது சொல்றது வாய்ஸ் வாய்ஸ் கேக்குது கேக்குதா சார் நான் கொம்மூணத்துல இருந்து டாக்டர் சேதுமாதன் பேசுறேன் சார் இது வந்து என்னுடைய ரெண்டாவது கிளாஸ் சார் உங்களுக்கு அந்த சூகி மந்திரங்கள் இது ரொம்ப பர்சனலாக யூஸ் பண்ணி ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது சார் அது இது வந்து என்னுடைய அண்ணன் வந்து ஐ டாக்டர் சார் அவருடைய டாக்டர் வந்து ஸ்கின் டாக்டர் அவங்களுக்கு வந்து தலைவலி அதாவது ரொம்ப நாளாக தலைவலி இருந்துகிட்டே இருந்தது எல்லாம் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி ஆச்சேன் நாங்கள் எல்லாம் பண்ணோம்னு தெரியும் உங்களுக்கு எல்லாம் பண்ணி அதில் ஒன்றுமே இல்லை அவங்களுக்கு இப்போ வந்து ஜிபு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கொடுத்த மந்திரத்தை சொல்லி எப்படி பிரயோகம் பண்ணுறது எல்லாத்தையுமே நான் சொல்லி கொடுத்தேன் சார் அது அது சொல்ல ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ தலைவலியே வரல சார் அது இது வந்து பிராக்டிகலா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது நல்லா நடந்திருக்கு சார் ரொம்ப நன்றி சார் வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன் சார் நன்றிங்க சார் நன்றிங்க சார் சார் ஒரு கருவி மட்டும்தான் சார் நன்றிங்க சார் இப்ப ஒரே கிளாஸ் நம்ம படிச்சதை திரும்ப படிக்கணும்ங்கிறது ஒரு ஆர்வம் வந்து ஒரு சிலருக்கு தானே சார் வரும் இப்ப அது ஆர்வம் கண்டிப்பா வந்து சிறப்பானது சார் கண்டிப்பா நிறைய விஷயங்கள் நம்ம அப்டேட்டட் அப்டேட் பண்ணி தான் பண்ணிதான்

ஆனா இப்ப நீங்க வகுப்பு ஆரம்பிச்சிலிருந்து தொடர்ந்து சில மந்திரங்களை தொடர்ந்து பயன்படுத்திட்டு இருக்கங்கா பஸ்ல டிராவல் பண்ணும்போது சில விஷயங்கள் நான் யூஸ் பண்றது உண்டு நான் நேரா இருக்கும்போது வெட்ட வெளியில வந்துட்டு நீங்க சொன்ன மாதிரி அதை வெட்ட பயன்படுத்துறேன் ரெண்டு கைகளையும் உயர்த்தி கேட்கணுன்ற விஷயத்துல இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா கவனிச்சேங்கய்யா நிச்சயமா அடுத்து தொடர்ந்து அதை பயன்படுத்துறேன் ஐயா ரொம்ப ரொம்ப நன்றிங்கய்யா தொடர்ந்து நிறைய வகுப்புகள் நடத்தணும் நன்றிங்க நன்றி சார் மகிழ்ச்சி சார் சொன்னாரு இல்லையா இப்ப அந்த வண்டியில போகும்போது நான் சொல்றேன் ஏதாவது பஸ்ல டிராவல் பண்ணும்போதும் சொல்லலாம் நீங்க ஏதாவது எப்படி சொல்றது பிளைட்ல டிராவல் பண்ணும்போது சொல்லலாம் நல்லது இப்ப நீங்க ஒரு நீங்க ட்ரைவ் பண்ணிட்டு இருக்கும்போது சொல்லாதீங்க நீங்க வந்து ஒரு கார் ஓட்டுறீங்க அல்லது பைக் ஓட்டுறீங்க அல்லது வேற ஏதோ ஒரு வகையா நீங்க ஒரு சைக்கிளே ஓட்டுறீங்க அந்த மாதிரி இருந்தாலும் சொல்லாதீங்க கூடுமான வரைக்கும் அந்த மாதிரி சொல்லாதீங்க நீங்க சேஃப் ஜோன்ல இருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய நிலையில மந்தர் சொல்லும் போதுதான் நல்லா இருக்கும் சரிங்களா இப்ப நீங்க ஆகாயத்தோட நீங்க ஆகாய விமானத்துல போகும்போது ஆகாயத்துக்கு அப்படியே நெருங்கி இருப்பீங்க பக்கத்துல கீழே பூமியில இருந்தோட ஆகாய விமானத்துல போகும்போது மேல் நோக்கி போவீங்க இல்லையா ஆகாயத்தோட அப்படியே நெருங்கிய தொடர்பு இருக்கிற மாதிரி இருப்பீங்க இப்ப ஆகாய விமானத்துல பயணம் பண்ணும்போது மந்திர ஜபம் அப்படிங்கிறத சொல்லலாம் நீங்க எந்த மந்திரம் வேணாலும் சொல்லலாம் திருக்குடி மந்திரம் இருக்கலாம் அல்லது உங்களுக்கு வேற ஏதோ ஒரு மந்திர ஜபம் தெரியும் அப்படின்னா அங்க வந்து நீங்க சொல்லலாம் அந்த மாதிரி சொன்னீங்கன்னா ஒரு சிறப்பான பலன் அப்படிங்கிறது வந்து கொடுக்கும் ஸ்பீடா இன்னும் ஸ்பீடா வந்து பாத்தீங்கன்னா வேலை செய்யும் அதை வந்து தெரிஞ்சுக்கும் சரிங்களா அப்ப நீங்க டிரைவ் பண்ணும்போது பண்ணீங்க அப்படின்னா என்ன நடக்குன்னா உங்களுக்கு கான்சென்ட்ரேஷன் வந்து மந்திரத்துல வந்து பாத்தீங்கன்னா போயிடும் மந்திரம் வந்து ஆகாயத்தோட கனெக்ட் பண்றதுக்கு வந்து உங்களை முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கும் அப்ப நீங்க பூமியில இருக்கும்போது கான்சென்ட்ரேஷன் அப்படிங்கிறது குறையும் மந்திரத்துல அப்படியே முழு கவனம் அப்படிங்கிற செலுத்துற மாதிரி ஆகுது அந்த மாதிரி இருக்கும்போது அப்ப உங்களுக்கு எதிர்பாராத டிரைவ்ல எல்லாம் இருக்கும்போது எப்படி இருக்கும் எதிர்பாராத விபத்துகள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு அதனால கூடுமான வரைக்கும் இப்ப நீங்க பக்கத்துல ஒருத்தர் இன்னொருத்தர் ஓட்டுறாரு நீங்க பக்கத்துல போட்டு போறீங்க ஓகே எனக்கு நான் டைம் இருக்கு நான் ரிலாக்ஸா இருக்கேன் என் மூலியமா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னா நீங்க மந்திரிச்சு போக பண்ணலாம் அதனால தப்பு கிடையாது சரிங்களா அதை பாத்துக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி இப்ப நடைபாதையில போறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க நீங்க ஏதாவது ஒரு சிட்டிக்குள்ள போயிட்டு இருக்கீங்க ஒரு சிச்சுவேஷன் அந்த மாதிரி இருக்காது அப்ப நான் மந்திர சௌமன்றும் பண்ணாதீங்கன்னா உங்க கான்சென்ட்ரேஷன் வந்து பாத்தீங்கன்னா மாறாது எப்படி சொல்றதுக்கு மத்த சூழ்நிலைகளை வந்து கவனிக்க மாட்டீங்க மந்திரத்துல மட்டும்தான் முழு கவனம் அப்படிங்கிறது இருக்கும் இப்ப அந்த மாதிரி இருந்தாலும் இந்த மந்திரத்து மூலியமா நல்லதுதான் நடக்கும் இல்லைன்னு சொல்லல பட் உங்களுக்கு புற சூழ்நிலைகள் அப்படிங்கிறது அந்த மாதிரி இருக்காது எதிர்பாராத விதமா மத்த ஆபத்துகள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு அதனால அதை பாத்துக்கணும் மந்திர சொல்றேன்னு சொல்லிட்டு நான் வண்டியில் டூ வீலர் போகும்போது சொல்ல கார் ஓட்டும் போது சொல்ல பக்கத்துல ஓட்டுறீங்கன்னா சொல்லுங்க நீங்க இதுல டூ வீலர்ல போறீங்க சொல்றீங்கன்னா பின்னாண்டி வந்து நீங்க ஓடுறீங்கன்னா சொல்லணும் இப்போ இந்த மாதிரி சில விதிவிலக்குகள் அப்படிங்கிறது வந்து இருக்கு அதை வந்து தெரிஞ்சுக்கோ என்ன எப்பவுமே ஒரு எக்ஸ்ட்ரா பாயிண்ட் அப்படிங்கிறது தெரிஞ்சாதானே நல்லா இருக்கும் அத பாத்துக்கோ சரிங்களா ஜி எனக்கு ஒரு ஜி நம்ம வந்து ஒரு பார்க்ல அந்த மாதிரி உட்காந்து ஜபம் பண்ணும்போது அப்பவும் நம்ம இந்த மாதிரி துணி எல்லாம் போட்டுதான் உட்காந்து பண்ணணுங்களா இல்ல இல்ல நீங்க பார்க்ல நீங்க எல்லா சிச்சுவேஷன்ல அந்த மாதிரி பண்ண வேண்டியது இல்ல சாதாரணமா நீங்க உட்காந்துக்கலாம் தப்பு இல்லை ஓகே ஓகே थैंक यू जी வேற எதா திருவாரையரா பேசணுமா வேற எதா பேசணும்னா பேசலாம் சார் வேற பேசணுங்களா ஓகே சார் மகிழ்ச்சிங்க சார் இந்த வகுப்பை நம்ம முடிச்சுக்கலாம் ஆ மகிழ்ச்சிங்க சார் மகிழ்ச்சி இந்த வகுப்பு முடிச்சுக்கலாம் இந்த கலையை பயன்படுத்தி அடுத்த கடத்துக்கு வளர எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா வாழ்த்துக்கள் சரிங்களா எல்லா வளர்ந்தாலும் நான் வந்து கண்டிப்பா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் ஓகே குருவே சரணம் குருவே துணை குருவே சரணம் குருவே துணை குருவே சரணம் குருவே துணை நன்றிங்க சார் மகிழ்ச்சி மேடம் நம்ம இன்னும் ஒரு சிறப்பான ஓப்ல வந்து பாத்தீங்கன்னா சந்திப்போம் நன்றி சார் கண்டிப்பா நன்றி சார் நன்றி நன்றி சார் நன்றி சார் நன்றி